உங்களை வழிநடத்தக்கூடிய ஊழியக்காரன் வேணும். ஊரை சுத்துறவன், அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவன், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன், அங்கேயும் இங்கே அஞ்சுக்கும் பத்துக்கும் சுத்திக்கிட்டு இருக்கிறவன், பேகை மாட்டிக்கிட்டு வீடு வீடா சுத்திக்கிட்டு இருக்கிறவன், இந்த பெக்கர் ஃபெலோஸ் எல்லாம் நம்பி நீ போனேன்னு சொன்னா நீயும் பெக்கர் அவனும் பெக்கர், பிச்சைக்காரனுங்க தான் சுத்தி நிற்க வேணும். ஆமென். நாகமான் குஷ்டரோகி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறான் ஊழியக்காரங்கிட்ட. ஊழியக்காரன் சொன்னான், எடுத்துட்டு போடா உன் பிச்சைக்கார பணத்தை எடுத்துட்டு போ. கேஸ் ஓடுறான். ஆமென். பாத்தியா, ஓடுறதுனால தான் நாகமானுடைய குஷ்டம் காலம் போல அவனுக்கு வந்துருச்சுங்க. பணத்தை பணத்தை பின்னாடி எவன் ஓடுறானோ அவனுக்கெல்லாம் குஷ்டம் பிடிச்சிடும். பணம் அவசியம் தான். ஏசு சொன்ன பணம் நல்லது, அவசியம்.